நமது பள்ளி மாணவி பேர் என்னமா?
கலைஞர்.
கலைமதி வந்து எனது பள்ளி என்ற தலைப்பில் வந்து நம்ம பள்ளியில் எப்படி இந்த தேர்ந்தெடுத்தாங்க, இந்த பள்ளியில் எவ்வளோ விஷயத்தை அனுபவிக்கிறாங்க, இந்த பள்ளியை எப்படி லைக் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவங்க வாயாலே கேட்க போகிறீங்க. பாருங்க, நமது பள்ளியை பற்றி நீ என்ன நினைக்கிறியோ அதை உண்மையாக சொல்லு. யாரை பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லி, என்ன பிடிக்குதோ அது மாதிரி. அதனால முகத்தாட்சணிக்கான்னு பேசக்கூடாது. எனக்கு இதெல்லாம் பிடிக்கல சார், இதெல்லாம் பிடிக்குது அப்படிங்கிறத பேச முடியும். வாழ்த்துக்கள் கலைமதி, பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சிக்ஸ்த்தில் வந்தப்ப பசங்க கேர்ள்ஸ் எல்லாம் அந்த செடியெல்லாம் இருந்தப்ப ஒடிச்சு ஒடிச்சு விடுங்க, என்னடா இதெல்லாம் ஒடிச்சு விடுங்கன்னு நானே நிறைய தாட்டி கவனிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா எங்கள் சார் எல்லாம் தேர்ந்தெடுத்து ஒரு கேமரா வச்சாங்க. அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நாங்கள் கேமரா வந்து ரொம்ப ஷாக் ஆகிட்டோம் ஃபஸ்ட்டில். அப்புறம் என்னன்னு பார்த்தா எல்லாரும் இந்த செடியெல்லாம் வளர ஆரம்பிச்சுது. என்னடா யாருமே உடைக்காம இருக்காங்களேன்னு பார்த்தா அந்த கேமரா மூலியமா கண்டுபிடிச்சிட்டாங்க யார் உடைக்கிறாங்கன்னு. அவங்கள விட்டு அடிக்கிறது. அதுக்கப்புறமா அவங்களும் உடைக்க மாட்டுறாங்களா, அடுத்தவங்களுக்கும் பயத்தை கொடுத்து விட்டுறாங்க. அதனால யாருமே உடைக்காம அப்புறம் பசுமை மன்றம்னு ஒன்று இருக்கு. அது எயித்து வந்துட்டா எல்லாருமே கலந்துக்கலாம். அதில் பாய்ஸ் நாங்கள் கேர்ள்ஸ் எல்லாருமே அதெல்லாம் போய் நிறையா காய்கறியெல்லாம் வச்சு அதெல்லாம் சத்துணவாக கூட எங்களுக்கெல்லாம் போட்டிருக்காங்க நிறைய தாட்டி. இப்போ பிடி சார் கூட நாங்கள் செவன்த்து எயித்தில் வந்து அது பேர் என்ன சார்?
எதுரா?
மங்கி பார்.
விளையாட்டுத்துறை சார்பாக நம்ம வந்து rope ladder, monkey bar, rolling post எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம் பிள்ளைங்களுக்கு. அதெல்லாம் சொல்ல வராங்க பாருங்க.
அதுலலாம் நிறைய தாட்டி இப்போலாம் பிள்ளைங்க நாங்கள் இப்போ இந்த ஸ்கூலில் எயித்தாப்புல ஒரு ஸ்கூல் இருக்குது, அஞ்சாவது பிள்ளைங்க அதுங்களாம் சூப்பராக விளாடுதுங்க. அது நிறைய இடத்துக்கு அழைச்சிட்டு போய் வின் பண்ணியெல்லாம் அழைச்சிட்டு வராங்க. அதெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாங்கள் சிக்ஸ்த்து வந்து போய் மிஸ் எல்லாம் பார்த்துட்டு ஒரு ஒரு பீரியடாக எடுத்தாங்க, 8 பீரியடு. அப்போதான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு இந்த மாதிரிலாம் எடுப்பாங்க, அப்படிலாம் எடுப்பாங்க, இந்த மாதிரிலாம் ஸ்கூல் இருக்குமா அப்படின்னே தெரிஞ்சிச்சு.
ஏன்னா எலிமெண்ட்ரி ஸ்கூலில் வந்து ஒரு ரெண்டே டீச்சர் தான் இருப்பாங்க, எல்லா சப்ஜெக்ட்டும் வருவாங்க.
மெட்ரிகுலேஷன்
ஆனால் இப்போ ஹையர் செகண்டரி ஸ்கூலுங்கிறதால சயின்ஸுக்கு தனி, மேக்ஸுக்கு தனி, எல்லாத்துக்கும் தனித்தனி டீச்சர்ஸ். ஓகே, வெரி குட், அருமையாக சொல்றீங்க. அமைதியா இருக்கா சொல்லு.
அதுக்கப்புறமா தமிழுக்கு ஒரு மிஸ் வந்து ஒரு பாடம் எடுத்தாங்க, இங்கிலீஷுக்கு ஒரு சார் வந்து பாடம் எடுத்தாங்க. சாரு டீச்சருங்க ஹெச்எம் தனியாக, இப்போதான் எங்களுக்கு தெரியும் ஹெச்எம்னு ஒருத்தவங்க இருக்காங்க, டீச்சர்னு இவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படிலாம் தெரிஞ்சிச்சு. மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் கூட எங்கள் சைக்கிள் எடுக்கிறதுக்குலாம் போட்டு தந்தேன். எங்கள் ஸ்கூலில் சைக்கிள் எடுக்கிறதுக்கு ஒரு செட்டே போட்டு தந்திருக்காங்க. அப்புறம் பஸ்ஸு மட்டும் தான் விடலை மெட்ரிகுலேஷனில் நடக்கிறதுக்கு மட்டும், அது மட்டும்தான் எங்களுக்கு நல்லது.
ஆனால் கவர்மெண்ட் விட்டுட்டு
கவர்மெண்ட் விட்டுக்கிட்டு இருக்கானா
பஸ் பாஸ் எல்லாம்
பஸ் பாஸு இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஐடி கார்டு வரையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே இந்த பொண்ணுடைய பேச்சு பாருங்க, இந்த கன்னி பேச்சுங்கிறது முதல் முறை தான் வாய்ப்பு கொடுத்தோம். அந்த வாய்ப்பை வந்து மிக சிறப்பாக பயன்படுத்திருக்க. பெயர் என்னமா?
கலைஞர்.
கலைமதி.